Guru Ganapathi நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வரிசையை நம்ம செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ உங்கள் ராசி, அதாவது கடக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது பார்த்துடலாம் வாங்க. பொதுவாக வந்து பாருங்க, இப்போ செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் உங்கள் சுயஸ்தானத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கார். பொதுவாக சுக்கிரன் சுயஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்காரு அப்படின்னும் போது நிறைய நல்ல விஷயம் நடக்கும். என்னென்ன நல்ல விஷயம் நடக்கும்னா, என்ன இன்னும் அழகுபடுத்திக்கணும். பொதுவாக கடகம் நல்ல அழகானவர்கள், அன்பானவர்கள், நல்ல பாசக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆல்ரெடி அவங்க அழகாக இருக்கவங்க, சந்திரன் தான் ராசிநாதன், அப்போ அழகு அப்படின்றது இருக்க தான் செய்யும் இல்லைங்களா? அதுக்கும் மேலே மூட் ஸ்விங்ஸும் இருக்கும் நிறைய கடகத்துக்கு. அப்போ அவங்களோட லைஃப்பில் ஒரு காலகட்டம் இல்லை ஒரு காலகட்டம் டிப்ரெஷன் நோக்கி போகிறது, ஸ்ட்ரெஸ்ஸு நிறைய ஆகுறது, பயங்கரமாக மூடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படின்றது இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் சுயஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது என்னன்னா மெனு மெருகூட்டிக்கணும், அழகுபடுத்திக்கணும், மேன்மைப்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதை உதாரணமாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கடகராசி லேடி இருக்காங்க, அவங்க ரொம்ப கல்ச்சர்டாக அழகாக புடவை கட்டிட்டு பூ வச்சுட்டு அந்த மாதிரி இருக்க ஒரு பர்சனாலிட்டி. இப்போ அவங்க அழகாக ஒரு வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகும்போது அந்த வேலை நிமித்தம் காரணமாக அங்கே ஒர்க் பண்ணுறவங்களும் ரொம்ப வெஸ்டர்னைஸ்டாக இருக்காங்க, ரொம்ப மாடர்னாக இருக்காங்க. ஸோ இவங்களும் ஆசைப்படுறாங்க. ஆறு மாதமாக வேலைக்கு போகிறாங்க, ஆறு மாதமாக ஆசைப்படுறாங்க என்னன்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மாடர்னாக மாற்றிக்கணும் அப்படின்னு. ஆனால் அதுக்கு ட்ரை பண்ணுறாங்க ட்ரை பண்ணுறாங்க சூழ்நிலை எதுவுமே சாதகமாக இல்லை, வீட்டில் இருக்கவங்க அக்செப்ட் பண்ணவே இல்லை அப்படின்னாலும் இந்த செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு அது நடக்கும். எப்படி அப்படின்னா, அவங்க நல்ல ஒரு ஹேர் கட் பண்ணிக்கிறது, நல்ல கலரிங் பண்ணிக்கிறது, நல்ல வெஸ்டர்ன் ஃபிட்ஸ் போடுறது, இந்த மாதிரி அவங்கள அவங்க வந்து பார்த்திங்கன்னா மேலும் அழகூட்டி கொள்றதுக்கு எல்லா ஒரு ஒரு சுச்சுவேஷன்ஸும் ஃபேவரபுளாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ஃபஸ்ட்டு ப்ளஸ். ரெண்டாவது, எனக்கு நல்ல திறமை இருக்குது, ஆனால் ஒரு ஃப்ளூயன்சி இன் லாங்குவேஜ் இல்லை. எனக்கு தமிழே தான் பேசுகிறேன், ஆனால் தமிழ் வந்து பாருங்கள் கொஞ்சம் பயந்து பயந்து ஒரு தொடர்ந்து வந்து ஃப்ளூயண்ட்டாக பேச என்னால் முடியல. ஆனால் நான் ஃப்ளூயண்ட்டாக பேசணும்னு ஆசைப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, என்னோட தொழில் நான் நிறைய பேசக்கூடிய தொழிலாக இருக்குது. நான் ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறேன், ரிசப்ஷன் வச்சுக்கோங்களேன். நான் சிரிச்ச முகத்தோடு இருக்கணும், நிறைய பேசணும். அப்போ தான் எனக்கு வந்து என்னோடய ஸ்கில்லை பார்த்து எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் அதெல்லாம் கிடைக்கும். இதுக்கு நான் ரொம்ப நாளாக பிளான் பண்ணுற முடியவே இல்லை. இந்த காலகட்டம் அந்த மாதிரி நீங்கள் உங்களை செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கிறதுக்கான ஒரு எக்ஸாக்ட் டைம் சொல்லலாம். அப்போ நீங்கள் உங்களை அழகுபடுத்தணும்னு நினைக்கிறீங்களா கடகமாக, நீங்கள் இந்த செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் செய்யுங்க. பிள்ளையார பிடிக்க பிள்ளையாரா மாறும். சில நேரங்கள் இருக்கும் பிள்ளையார பிடிக்க குரங்கா மாறும் இல்லைங்களா? அப்போ நீங்கள் இந்த மாதிரி நாங்கள் வந்து பாருங்கள் காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணிக்கணும், அது நாங்கள் வந்து ஹேர் இம்ப்ளான்ட் பண்ணிக்கணும், நாங்கள் வந்து ஐப்ரோ பண்ணிக்கணும், இந்த மாதிரி நிறைய பண்ணணும், ஸ்கின் டெர்மபேஷன் பண்ணணும், இப்படி நிறைய பண்ணணும் அப்படின்னா செப்டம்பர் ஃபோர்டீன் வரைக்கும் எக்ஸாக்ட் டைம் உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கிறதுக்கு whatever you want to do you can do. அதுக்கும் மேலே என்னோட அழகு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மெருகூட்டினா மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து சிம்பிளாக தான் பண்ணுறேன். ஒரு பெரிய லெவல் பியூட்டி பார்லர் கூட போகல, சிம்பிளாக போயிட்டு நான் அழகாக பண்ணால் கூட நான் ரொம்ப அழகாக தெரிவேன். நம்ம சுயஸ்தானத்தில் எப்பயுமே சுக்கிரன் வந்து உட்காரும்போது நம்ம கடந்து செல்லக்கூடிய நம்மளை கடந்து செல்லக்கூடிய கால்கள் ஒரு செகண்ட் நின்று நம்மளை பார்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம். செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி சுயஸ்தானத்துலேருந்து சுக்கிரன் என்ன பண்ணுறார், ரெண்டாம் பாவத்துக்கு வரார். இந்த ரெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. கடகராசி அன்பர்கள் குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், ஏதோ ஒரு விதத்தில் காசு நடமாட்டம் இருக்குது. எங்களுக்கு சொத்து பத்தெல்லாம் இருந்துச்சு, வியாபாரம் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணேன், வியாபாரமே ஆகலை, சட்டுன்னு வியாபாரம் ஆயிடுச்சுங்க. ஸோ கையில் நல்ல காசு இருக்குது, நாங்கள் வந்து அதை வந்து ஒரு கேஷ் இன் ஹேண்டாக வச்சுருக்கோம், டெபாசிட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய கடகராசி அன்பர்களுக்கு ஒரு வாய்ப்பு அன்பர்களுக்கு ஒரு வாய்ப்பை வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேலே ரெண்டாம் பாவத்தில் வந்து பாருங்கள், ஆல்ரெடி யார் இருக்கா, சூரியன் இருக்கா, கேது இருக்கா, புதன் இருக்கார். இவங்க என்ன பண்ண போகிறாங்க ரெண்டாம் பாவத்தில் அப்படின்னா, என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலையும் நான் வந்து க்ரியேட்டிவிட்டினாலையும் நான் நிறைய விஷயம் யோசித்தேன் செஞ்சேன், அதனால் எனக்கு பண வரவு அப்படின்றது இருக்குது. அந்த மாதிரி என்னோட புத்திசாலித்தனத்தினால நான் ஒரு விஷயம் செஞ்சேன், ஒரு பிஸ்னஸ் டீலை முடித்தேன், அதனால் நான் ட்ரேடிங் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இந்த ஷேரை நான் இப்படி வாங்கினேன், இது போகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அது போச்சு, அதனால் எனக்கு பண வரவு அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் செவ்வாய் மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் செவ்வாய், தைரியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கான் அப்படின் போது யாராவது என்ன ஏ இன்ன ஏ ஏ ஏ இன்னு நான் அந்த அளவுக்கு எனக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். அது ஒரு ப்ளஸ்ஸு தான். ஆனால் அது இளைய சகோதர ஸ்தானமாச்சே, என் தம்பி தானே எனக்கு பையன் மாதிரி, எனக்கும் என் தம்பிக்கும் பிரச்சனை வந்துருமா, வம்பு தும்பு வந்துருமா, வாக்குவாதம் வருமா அப்படின்னா நிறைய சான்ஸ் இருக்குது. அப்போ நான் என்ன தான் பண்ணுறது? ரொம்ப சிம்பிள், வாய்க்கு ஒரு பெரிய ஜிப் போட்டுக்கோங்க. சிம்பிள். பொதுவாக கடகம் தேவையில்லாமல் பேச மாட்டாங்க, யார் கூடயும் பகை அப்படின்றது கடகத்துக்கு வராது. பட் பியாண்ட் that நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளும் கோளும் நட்சத்திரமும் சரியில்லை அப்படின்னா பூனை கூட புலிக்குட்டியாக மாறும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பூனைக்குட்டியாக இருக்கவங்க புலிக்குட்டியாக மாறுறதுக்கான நிறைய வாய்ப்பு, முக்கியமாக தம்பி தங்கச்சி கூட. அப்போ ரொம்ப காஷியஸாக இருங்க. ரொம்ப சிம்பிள். செப்டம்பர் பதிமூணாம் தேதி மூணாம் பாவத்துலேருந்து செவ்வாய் நாலாம் பாவத்துக்கு வந்துடுறார். ஒரு பிரச்சனைலேருந்து இன்னொரு பிரச்சனை, ஒரு வம்பு தும்புலேருந்து இன்னொரு வம்பு தும்பு வரா மாதிரி இருக்கே அப்படின்னா ஒரு விதத்தில் உண்மை. ஏன்னா நாலாம் பாவம் அப்படின்றது சுக தாயார் ஸ்தானம், என்னோட கம்ஃபர்ட்டு அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். காசு பணம் அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். எனக்கும் என் அம்மாக்குமான உறவில் ஒரு விரிசல், எங்கள் அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வருது, எங்கள் அம்மாவுக்கு வந்து ஆல்ரெடி அவங்க கார்டியக் ப்ராப்ளம் இருக்குங்க, ஆல்ரெடி அவங்க கிட்னி ப்ராப்ளம் இருக்குங்க, அது இன்னும் கொஞ்சம் இன்டென்சிஃபைட் ஆகிடுமா, அந்த நோய் இன்னும் கொஞ்சம் வீரியமாகுமா அப்படின்னா சான்சஸ் இருக்குது. பெரிய லெவலில் கிடையாது, ஒரு பத்து பர்சன்ட் இம்பேக்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன் பெரிய லெவலில் கிடையாது, அது எப்படி பெரிய லெவலில் கிடையாது, அதுக்கும் காரணம் சொல்கிறேன். குருனோட டைரக்ட் பார்வை இருக்கிறதுனால குரு மங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. அப்போ செவ்வாய் பெரிய அளவில் உங்கள் அம்மாவை கெடுக்க முடியாது. இது ஒரு ப்ளஸ் அப்படின்னு தான் வச்சுக்கணும். கொஞ்சம் காஷியஸாக இருங்க, சிம்பிள், அவ்வளோதான். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துலேருந்து புதன் வந்து கன்னியில் உட்கார்றாரு. அதாவது மூணாம் பாவத்தில் உட்கார்றார். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி புதனை புதனோட வாழை பிடிச்ச மாதிரியே சூரியனும் வந்து உங்களுக்கு மூணாம் பாவத்தில் உட்கார்றாங்க. அப்போ சூரியன் ப்ளஸ் புதன் சேர்க்கை, இது வந்து பார்த்திங்கன்னா மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம், சனியினோட வக்ர பார்வை அப்படின்றது இருக்குது. அப்போ நீ என்ன பெரியாள், நான் என்ன பெரியாள், நான் பார்த்து வளர்ந்தவனி, என்னோட எச்சி எச்சி பாலை குடிச்சு வளர்ந்தவனி, நீ சொல்ல நான் கேட்கணுமா அப்படின்ற மாதிரி தம்பி தங்கச்சிக்கிட்ட நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. அப்போ இந்த மாதம் முழுசும் நான் என்ன பண்ணோம், என் தம்பி தங்கச்சிக்கிட்ட ஹாய் ஹாய் பை பை, வீட்டுக்கு வான்னா வீட்டுக்கு வாக்கா அப்படின்னா இல்லைம்மா அடுத்த மாதம் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அப்படியே வீட்டுக்கு போனாலும் பெரிய லெவல் பஞ்சாயத்தில் இன்வால்வ் ஆகாதீங்க. பஞ்சாயத்தில் இன்வால்வ் ஆனால் உங்களுக்கு தான் நஷ்டம், அவங்களுக்கு பெருசாக இல்லை. புரியுதுங்களா? நம்ம ஒரு ஒரு உறவை இழக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னும் போது எத்தனை கோடி கொடுத்தாலும் உறவுகள் கிடைக்கிறது இல்லை, இல்லைங்களா? அப்போ தப்போ ரைட்டோ நம்ம ரத்த சொந்தம் அப்படின்னும் போது உறவை இழக்காமல் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றது புத்திசாலித்தனம். ஆக செப்டம்பர் மாதம் முழுசும் உங்கள் இளைய சகோதரர்கள்கிட்டயோ சகோதரிகள்கிட்டயோ பெரிய லெவலில் ஆர்கியூமெண்ட்டு, விதண்டாவாதம், கோபம், தாபம், ஆத்திரம் இது எதுவும் வேண்டாம், அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? அதுக்கடுத்து எட்டில் ராகு, அஷ்டமத்தில் ராகு. இந்த அஷ்டமத்தில் ராகு அடுத்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் அவர் எட்டில் தான் இருக்க போகிறார் உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு. அப்போ நிறைய பேர் வந்து பாருங்கள், ஜோதிடம் பார்க்க வரும்போது அஷ்டமத்தில் ராகு வந்திருக்காரேம்மா, கோச்சார பிரகாரம் இது காம்ப்ளிகேஷன் தானே அப்படின்னா ஒரு விதத்தில் காம்ப்ளிகேஷன். நீங்கள் கடகராசி லேடியாக இருக்கீங்க அப்படின்னா கணவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகள் வரலாம், மருத்துவ செலவு வரலாம், சின்ன சின்ன கண்டங்கள் வரலாம். ஏன்னா மாங்கல்யஸ்தானமும் எட்டாம் பாவம் அப்படின்றது. ஆனால் பெரிய லெவலில் நீங்கள் கவலைப்படணுன்ற அவசியமே இல்லைங்க. அதுக்கு முன்னாடி எட்டில் ராகு இருக்காரு ஒரு சுய ஜாதகத்திலே அப்படின்னா கூட இந்த பிரச்சனைகள்லாம் வரும். மனம் சார்ந்த குழப்பங்கள் வரும், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும், ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வரும், இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இன்னொரு பெரிய ப்ளஸ்ஸும் உண்டு, திடீர் தன பிராப்தி அப்படின்றதும் வரும் சுய ஜாதகத்தில் ஒருத்தவங்களுக்கு எட்டில் ராகு இருக்குது அப்படின்னா. அப்போ அதுக்கும் மேலே நம்ம குடும்பத்தில் வாரிசு இல்லாதவங்க யாராவது இருக்காங்கன்னா அவங்களோட சொத்துக்கள் நம்மளுக்கு வரும், அதுவும் எட்டு ராகு செய்வோம். புரியுதுங்களா? அப்போ எட்டு ராகுனா வெறும்னே நெகட்டிவ் பற்றி மட்டும் நம்ம யோசிக்கக்கூடாது. பட் இப்போ கோச்சார பலனில் பார்க்கும்போது எட்டில் ராகு இருக்காரு அப்படின்னாலும் குருனோட பார்வை அவர் மேலே இருக்குங்க. குரு சண்டால யோகம் அப்படிம்பாங்க. ராகு மேலே குருனோட பார்வையை குரு சண்டால யோகம் அப்படிம்பாங்க. அப்போ எட்டு ராகு வந்து எட்டில் ராகு வந்து கோச்சார பிரகாரம் உட்காந்துட்டு இருக்காரு. அதை பற்றி நம்ம அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் கவலையப்பட வேண்டாம். ஏன்னா குருனோட ஒரு ப்ளஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ அதுவும் மைனஸ் கிடையாது, அதுவும் ப்ளஸ் தான். ஒன்பதாம் பாவம் சனி. சனி பாக்கிய சனியாக இருக்கார். அஷ்டமத்து சனியிலேருந்து ரெண்டரை வருஷம் படாத பாடுபட்டாச்சு. கஷ்டம், அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு, செய்யாத தப்புக்கு தண்டனை, உடல் சார்ந்த உபாதைகள், வேலையை விட்டு நிறைய பேர் தூக்கப்பட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு இப்போ கடகம் பாக்கிய சனியில் வந்திருக்கீங்க. எங்கம்மா பாக்கியம் வந்துச்சு, எதுவுமே இன்னும் நடக்கலை. ஆமாம், பாக்கிய சனி வந்தார், மார்ச் இருபத்தி ஒம்பது பயிற்சி ஆனார், திருப்பி இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் பாக்கியம், குட் லக், ஃபார்ச்சூன் அப்படின்றத சனி கொடுக்க போகிறார். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சா யாராலையும் அதை தடுக்க முடியாது. ஸோ இந்த ரெண்டரை வருஷமாக அவர் உங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு, அப்புறம் எதுக்கு கவலை? ஸோ அதுவும் ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே பன்னெண்டாம் பாவம், அதாவது மிதுனத்தில் குரு. இது வந்து பார்த்திங்கன்னா அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம், இங்கே குரு பகவான். அப்போ கடகராசி அன்பர்கள் ஏதோ ஒரு விதத்தில் சுப செலவு அப்படின்றது உங்கள் வீட்டில் நடக்கும். இது இது வந்து மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னால விரயம் அப்படின்றது இருக்கும். அந்த விரயம் நல்லது தானே? விரயம்னா செலவு இல்லையா? செலவு ஐயோ தேவையில்லாத செலவு வந்துருமா அப்படிலாம் கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஒரு செலவு, அந்த செலவுனால ஒரு ஆதாயம், மகிழ்ச்சி, பெருமை இதெல்லாம் கொடுக்கக்கூடிய செலவு. செலவு செஞ்சு யாராவது வந்து சந்தோஷப்படுவாங்களா? படுவோமே. நம்ம பிள்ளைங்க இருக்குது, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணால் நம்ம நல்லா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாலும் சந்தோஷப்படுறோம் இல்லையா? பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு அமுச்சு படிக்க வச்சா சந்தோஷப்படுறோம், பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்கினா சந்தோஷப்படுறோம். இது மட்டும் தானா? நிறைய கடகம் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, ஃப்ளாட்ஸ் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க. இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடக்கும். அதனால தான் அதை சுப விரயம் அப்படின்றாங்க. குரு பகவான் பன்னெண்டாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு போது இந்த மாதிரி சுப விரயங்கள் நிறைய நடக்கும். நிறைய கடகராசி அன்பர்கள் ஒரு தீர்த்த யாத்திரை போகிறது, வெளிநாட்டுக்கு ஒன்றும் இல்லை, மலேசியா போவாங்க, பத்துமடை முருகனை போய் பார்த்துட்டு வருவாங்க. ஸ்ரீலங்கா போவாங்க, கதிர்காம முருகனை போய் பார்த்துட்டு வருவாங்க. இப்படி வெளிநாட்டு பயணம், அதனால் ஒரு இறை வழிபாடு, ஒரு இறை வழிபாடை பார்த்துட்டு வெளிநாட்டை சுற்றி வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இல்லை எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டா அதுக்கான பிராப்தமே வரல, அந்த குலதெய்வ வழிபாடு, ஒரு காசிக்கு போகிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. சரிம்மா, நீங்கள் சொன்னதெல்லாம் புரிஞ்சு போச்சு. ஆன் the whole எங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படிம்மா இருக்கும், ஒத்த வார்த்தையில் சொல்லணுன்னா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு விஷயத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. தம்பி தங்கச்சி விஷயம் இதில் மட்டும் கவனம் இருக்குது அப்படின்னா எப்பயுமே இங்கே எந்த ஒரு மாதமாக இருந்தாலும் அதில் ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும் இல்லைங்களா? வெறும் ப்ளஸ் மட்டுமே நம்ம வந்து கணக்கு எடுத்துக்க முடியாது. அப்போ மைனஸ் என்ன, ஒரு சின்ன விஷயம், அதில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் இனிய மாதமாக அமையும். வாழ்த்துக்கள்.